போகணும்னா சிரமமாயிருங்க. இந்த என்ட்ரன்ஸ் நிறுத்திருக்கிற பைக்லாம் கொஞ்சம் ஓரமாக நிறுத்திடுங்க.
ரசிக பெருமக்களுக்கு ஆடுகளம் 2, ஆடுகளம் 1 மற்றும் 2 இரண்டு மைதானங்களிலும் நாளை மாலை வரை தொடர்ந்து போட்டிகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நமது பகுதிக்காக கோவை மாவட்டம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்வேறு விளையாட்டு வீரர்கள் விளையாட வந்துள்ளனர். அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் தங்களது கைகளை தட்டி உற்சாகத்தை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகள் தனுஷ் மெமோரியல் ஏ, அதனை எதிர்த்து சூலூர் SPORTS கிளப் பி. அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகள் சப் ஜூனியர் லைஃப் SPORTS, அதனை எதிர்த்து ஓ முருகா சி.
அருமையான
அழைத்த இரண்டு குழுக்களும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை, அதை எதிர்த்து சப் ஜூனியர் ஐசிசி ராம் மெமோரியல். அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விழாக்குழு உறுப்பினர் நிதிஷ் ஆடுகளம் ஒன்றுக்கு வாங்க.
அருமை அருமை தம்பி.
நிதிஷ் ஸ்டேஜுக்கு வாங்க. தம்பி, நடுவரிடம் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. ஆடுகளம் ஒன்றுக்கு இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் Sulur sports club B Sulur, Dhanush memorial A. அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகள் சப் ஜூனியர் லைஃப் SPORTS, அதனை எதிர்த்து ஓ முருகா சி. ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை, அதனை எதிர்த்து sub junior ICC Ram memorial. அதனையும் அடுத்து ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய அணிகள் HDKB, அதனை எதிர்த்து சாம் சாம். அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வரதங்கபாளையம் அணி அருமை அருமைப்பா. அருமையான முயற்சி, அருமையான தம்பிடா, அருமையான முயற்சி, அருமை அருமை தம்பி.
ஆடுகளம் ஒன்றில் 6-6 இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். ஆடுகளம் ஒன்றில் Karthik friends Kovai 6, sub junior AK brothers 6. இரு அணிகளும் 6-6 சமபலத்துடன் தங்களது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளனர். அனைத்து ரசிக பெருமக்களும் தங்களை கைகளை தட்டி ரசிக விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் இரண்டு அணி வீரர்களும் அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆடுகளம் 2ல நீங்களே அப்படியே ஸ்கோர் சொல்லிருங்க சார். Third right AK brothers. இந்த ரைடில் ஒன்று புள்ளியை கொடுக்க வேண்டும், இல்லது புள்ளியை எடு. வாழ்வா சாவா. அருமையான defence. Karthik friends Kovai third raid.
செஸ் நம்பர் 5 கொஞ்சம் சிரமமா இருங்க
ஆடுகளம் 2இல் வரதையங்கார்பாளையம் 6 புள்ளிகளும் ஒயிட் ரோஸ் 2 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ஆடுகளம் 2இல் வரதையங்கார்பாளையம் 7 புள்ளிகள் பெற்றுள்ளார்கள்.
சார். இதுக்கு அடுத்த போட்டி சொல்லிருங்க சார். சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை சப் ஜூனியர் ஐசிசி ராம் மெமோரியல். ஆடுகளம் 2ல் ஆடுகளம் 2இல் இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை sub junior ICC Ram memorial.
அருமை, அருமையான முயற்சி, அருமையான தம்பிகளா. இரண்டு அணி வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள். அருமை,
ஆடுகளம் 1இல் இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் சூலூர் SPORTS கிளப் பி, அதனை எதிர்த்து தனுஷ் மெமோரியல் ஏ. அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான பிடி. ஆடுகளம் 2இல் வரதையங்கார்பாளையம் அணி 8 புள்ளிகளும் ஒயிட் ரோஸ் அணி 4 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
இதனை அடுத்து ஆடுகளம் 1இல் Sulur sports club B, Dhanush memorial A. ஆடுகளம் 1இல் இரு அணிகளும் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் 10, அதனை அடுத்து ஏகே பிரதர்ஸ் 7. 3 புள்ளிகள் முன்னிலையில் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை.
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் வீரர்களுக்கு பொதுமக்கள் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆடுகளம் 2இல் ஒயிட் ரோஸ் அணி 4 புள்ளிகளும் வரதையங்கார்பாளையம் அணி 8 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். அருமை அருமை தம்பி, அருமையான ஆட்டம். வாழ்த்துக்கள் தம்பி. வரதையங்கார்பாளையம் அணி ஆடுகளம் 2இல் வரதையங்கார்பாளையம் அணி 12 புள்ளிகளும் ஒயிட் ரோஸ் அணி 4 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
ஆடுகளம் ஒன்றில் ஏகே பிரதர்ஸ் 10, அடுத்து ஆடக்கூடிய கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் 17, 11க்கு 17 முன்னிலை கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ். இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகள் தனுஷ் மெமோரியல் ஏ, அதனை அடுத்து சூலூர் SPORTS கிளப் பி, அதனையும் அடுத்த ஆடுகளம் ஒன்றில் சப் ஜூனியர் லைட் SPORTS, அதனை அடுத்து ஓ முருகா சி. அழைத்த போது தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் இப்போட்டி முடிந்தவுடன் விரைந்த ஆடுகளம் களம் காண வேண்டிய அணிகள் சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை, அதனை எதிர்த்து sub junior ICC Ram memorial.
அருமையிட தம்பி, அருமை.
அருமை அருமை தம்பி, அருமையான
ஆடுகளம் ஒன்றில் ஆட்ட நேர இடைவெளியில் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் 17, AK brothers 11. 6 புள்ளிகள் முன்னிலையில் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை.
ஆடுகளம் இரண்டில் வரதையங்கார்பாளையம் அணி 13 புள்ளிகளும் ஒயிட் ரோஸ் அணி 6 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். ஆடுகளம் இரண்டிற்கு அடுத்த போட்டிக்கு உண்டான அணிகளை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கு அடுத்த போட்டிற்கு உண்டான அணிகளை
ஆடுகளம் ஒன்றில் தேர்ட் ரைட்.
தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனையடுத்து ஆடுகளம் இரண்டில் களம் காண வேண்டிய அணிகள் சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை, அதனை எதிர்த்து சப் ஜூனியர் ஐசிசி ராம மெமோரியல். அழைத்த குழுக்கள் விரைந்த ஆடுகளம் இரண்டுக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை அருமை தம்பி, அருமையான புள்ளி.
தேர்ட் ரைட் ஆடுகளம் ஒன்றில் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் தேர்ட் ரைட்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த போட்டிக்கு உண்டான அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த போட்டிற்கான அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமை அருமை.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த போட்டிக்கான அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமை தம்பி, அருமையான முயற்சி.
சூலூர் SPORTS கிளப் பி, அதனை எதிர்த்து தனுஷ் மெமோரியல் ஏ. அதனையும் அடுத்த ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகள் sub junior live sports Kurichi, sub junior live sports, அதனை எதிர்த்து ஓம் முருகா சி. அதனையும் அடுத்த ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான சன்பரஸ் பி என்எஸ்என் பாளையம், அதனை எதிர்த்து கேவிபி பிளட்ஸ். அழைத்த மூன்று குழுக்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி Sulur sports club B, Dhanush memorial A ஆடுகளத்துக்கு அருகாமையில் வருங்க. மேட்ச் முடியும் போது ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் சரவணா பிரதர்ஸ் காபி கடை, சப் ஜூனியர் ஐசிசி ராம் மெமோரியல். அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் இரண்டுக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பான முயற்சி.
ஆடுகளம் இரண்டில் போட்டி நிறைவடைய போகிறதுங்க. அடுத்த அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் ஒன்றில் கடைசி 5 நிமிடம். இன்னும் 5 மணித்துளிகளில் விரைந்து விரைவாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் சூலூர் SPORTS கிளப் பி, அதனை எதிர்த்து தனுஷ் மெமோரியல் ஏ.
அருமை அருமை.
ஒரு ஊக்க புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 5 நிமிடம். அருமை தம்பி, அருமையான ஆட்டம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 5 நிமிடம். அருமையான முயற்சி.
22க்கு 21. ஏகே பிரதர்ஸ் 21, கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் 22. ஒரு புள்ளி முன்னிலையில் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 4 நிமிடம்.
இல்லாத ஆடுகளம் ஒன்றிலே இன்னும் ஓரிரு மணித்துளிகள் மட்டுமே உள்ளது. புள்ளிகளின் வித்தியாசம் 21க்கு 22, ஒரே ஒரு புள்ளி வித்தியாசம். முன்னிலை கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை.
அருமை. ஆடுகளம் இரண்டில் வரதையங்கார்பாளையம் அணி 25 புள்ளிகள் பெற்றுள்ளது. ஒயிட் ரோஸ் அணி 10 புள்ளிகள் பெற்றுள்ளது. ஆடுகளம் இரண்டில் வரதையங்கார்பாளையம் அணி 25 புள்ளிகளும் ஒயிட் ரோஸ் அணி 10 புள்ளிகளும் பெற்றுள்ளது.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிடம். இன்னும் 4 மணித்துளிகள் விரைந்து ஆடுகளம் களம் காண வேண்டிய அணிகள் சூலூர் SPORTS கிளப் பி, அதனை எதிர்த்து தனுஷ் மெமோரியல் ஏ. ஆடுகளம் இரண்டில் இதனை தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் சரவணா பிரதர்ஸ் காபி கடை, சப் ஜூனியர் ஐசிசி ராம் மெமோரியல்.
அருமை அருமையான தம்பிகள், அருமையான முயற்சி.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 2 நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 2 நிமிடம்.
தம்பி ஆடுகளம் 2க்கு டீம் ரெடி ஆகிக்கும்பா. கார்த்திக் பிரதர்ஸ் காப்பி கடை, சப் ஜூனியர் ஐசிசி ராம மெமோரியல். இப்போ
ஆடுகளம் இரண்டிற்குண்டான அடுத்த அணிகள் உடனடியாக ஆடுகளம் இரண்டு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் 1 25க்கு 21, 4 புள்ளிகள் முன்னிலையில் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை. ஆடுகளம் 1 கடைசி 3 நிமிடம், இறுதி 3 நிமிடம்.
அருமையான ஆடுகளம் இரண்டில் வரதையங்கார்பாளையம் அணி 26 புள்ளிகளும் ஒயிட் ரோஸ் அணி 13 புள்ளிகளும் பெற்றுள்ளது. ஒயிட் ரோஸ் அணி 13 புள்ளிகளும் வரதையங்கார்பாளையம் அணி 26 புள்ளிகளும் பெற்றுள்ளது.
ஆடுகளம் 1 22க்கு 26, கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் 26, ஏகே பிரதர்ஸ் 22 புள்ளிகள்.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 1 நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 1 நிமிடம்.
ஆடுகளம் 1 கடைசி 2 நிமிடம்.
தம்பி விடுங்க, ஓடுங்க.
தம்பி 2 கோட்டுக்குமே 4 டீம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. 2 கிரவுண்ட்லையும் மேட்ச் முடிய போகுது. ஆடுகளம் 1க்கு 2க்கு விளையாட வேண்டிய 4 அணிகளும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அசல் மண்டா 22க்கு 26, 4 புள்ளிகள் வித்தியாசம் கார்த்திக் பிரதர்ஸ்.
ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டி முடிவதற்கு 1 நிமிடம் மட்டுமே உள்ளது.
27க்கு 22. தம்பி சூலூர் SPORTS கிளப் பி ஆடுகளத்துக்கு வாங்க. ஓகே.
ஆடுகளம் இரண்டில் வெற்றி பெற்ற வரதையங்கார்பாளையம் அணிக்கு வாழ்த்துக்கள். வரதையங்கார்பாளையம் 27 புள்ளிகளுடன் வெற்றி பெற்றுள்ளது.
ஆடுகளம் 2க்கு சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை, சப் ஜூனியர் ஐசிசி ராம மெமோரியல். தம்பி 2 டீம் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, 2 ரவுண்டுக்கு முன்னாடியே குயிக்காக வாங்க. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் தான் மேட்ச் முடிக்க முடியும். 2 டீமும் கொஞ்சம் குயிக்காக வாங்க. சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை, சப் ஜூனியர் ஐசிசி ராம் மெமோரியல். ஆடுகளம் 1க்கு போட்டி முடிவடைய இருப்பதால் விரைந்த ஆடுகளம் களம் காண வேண்டிய அணிகள் Sulur sports B, Dhanush memorial A.
ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள். ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வரவும்.
27-24. கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் 3 புள்ளிகள் முன்னிலையில். ஓரிரு வினாடிகள் மட்டுமே உள்ளது போட்டி முடிவடைய. வெற்றி யாருக்கு? நான் ஆடுகளம் 2க்கு சரவணா பிரதர்ஸ் காபி கடை சப் ஜூனியர் ஐசிசி ராம் அவர்கள். தம்பி 2 ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருங்கன்னு. நீங்க எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் தான் மேட்ச் முடிக்க முடியும். தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மேட்ச் உங்களுக்காக தான் நடந்தது. ஆடுகளம் 1லும் போட்டி முடிவடைந்து நான் ஆடுகளம் 1 மற்றும் 2 ரெண்டு ஆடுகளமே விளையாட்டு வீரர்களுக்காக காத்துக் கொண்டுள்ளது. ஆடுகளம் 1இல் களம் காண வேண்டிய அணிகள் சூலூர் SPORTS கிளப் பி, அதனை எதிர்த்து தனுஷ் மெமோரியல் ஏ.